Welcome to Masilamani Kitchen. இன்றைக்கி வந்து நெல்லிக்காயில் நம்ம சாக்லேட் செய்யலாம். நெல்லிக்காயில் சி வைட்டமின்லாம் இருக்குது. குழந்தைங்க வந்து நெல்லிக்காயாக கொடுக்குறத விட இந்த மாதிரி சாக்லேட்டாக செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். டெய்லி இப்போ குழந்தைங்கள்னு இல்லை, பெரியவங்களே ஒரு நெல்லிக்காய் ஓரளவுக்கு ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாம். அதியமானுக்கு அவ்வை கொடுத்த மாதிரிக்கு அந்த நெல்லிக்கனியில் அவ்வளோ சத்து இருக்கும். நல்லது. வாங்க அதே மாதிரி செஞ்சு காமிக்கிறேன். நெல்லிக்காய் 1/2 கிலோ, வெல்லம் 1/2 கிலோ, எலுமிச்சம்பழம் 2, ஏலக்காய் நுணுக்கிக்கலாம். இது இஞ்சி 20 கிராம். ஸ்டவ்வை பற்ற வச்சு தண்ணி வச்சு இட்லி வேக வைக்கிற மாதிரிக்கே ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும். 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வெடிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதெல்லாம் வெடிச்சு இதெல்லாம் இது பண்ணிவிட்டு நடுவில் உள்ள கொட்டையை எடுத்துகிட்டு நல்லா நைஸாக அரைச்சி இஞ்சி நெல்லிக்காயும் போட்டு நைஸாக அரைச்சிட்டு அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொல்கிறேன். கொட்டையை நீக்கியாச்சு. இப்போ வந்து இஞ்சியும் இதையும் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக துளி கூட தண்ணியே ஊற்றக்கூடாது. பல்சில் வச்சு நல்லா வெண்ணெயாட்டம் அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொல்கிறேன். வெல்லம் பத்தாததுக்கு கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் போட்டிருக்கேன். 1/2 கிலோ வரும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கரைச்சிட்டோம். இப்போ அதில் மணல் இல்லாமல் வடிகட்டிக்கலாம். அடுப்பில் வைக்கிறதுக்கு முந்தைய இந்த நைஸாக அரைச்ச விழுதுகளை இஞ்சி நெல்லிக்காய் பேஸ்ட்டை போட்டு நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு அப்புறமா அடுப்பில் வைக்கலாம். விளக்கில் நெய் சொல்ல மறந்துட்டேன். நெய் இப்படி காஞ்ச தட்டில் நெய்யை தடவி வச்சுக்கலாம். பட்டர் பேப்பர் இருந்தால் கூட பயன்படுத்திக்கோங்க. கீழே போட்டு இது பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் கலந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் சொல்லக்குள்ள மறந்துட்டேன். தேவையான பொருள்கள் சொல்லக்குள்ள நெய்யும் கார்ன்ஃப்ளவரும் மிஸ் ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். ஏன் எதுக்குன்னா அந்த கார்ன்ஃப்ளவர் எதுக்குன்னா அப்படியே ஸ்ட்ரெச்சராக இருக்கும், நல்லா சேர்ந்தாப்புல வரும். இல்லாட்டி உங்கள்கிட்ட பாதாம் பருப்பு இருந்தாலும் நுணுக்கி போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
ஒரு துளி சால்ட்டு போட்டுக்கலாம். எந்த ஸ்வீட் செஞ்சாலும் சால்ட்டு போட்டால் தான் அந்த சுவை முழுமையாக கிடைக்கும். எலுமிச்சை சாறு ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து 4 சுவை இருக்குது. உப்பு, புளிப்பு, இனிப்பு, இஞ்சி, காரம். இதான் கரெக்டான பதம். இந்த மாதிரி பாத்திரத்தில் வெள்ளையாக ஒட்டுதுன்னு வச்சுக்கோங்க. இப்படி தேய்க்கக்குள்ள இந்த இப்படிலாம் வந்துச்சுன்னா நம்ம பதமாக இருக்குதுன்னு அர்த்தம். இனி நம்ம போட்டு நெய் தடவின பாத்திரத்தில் கொட்டிடலாம். எந்த அளவுக்கு பிஸ்கட்டு போட்ட சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தள்ளி விட்டுக்கலாம். 2 மணி நேரமாச்சும் செட் ஆனோன்னு தான் பீஸ் போட முடியும்.